கேரள மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் பலத்த மழையினால் வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்ட பயங்கர நிலச்சரிவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை நூறை தாண்டியுள்ளது. காட்டமலா, சூரல்மலா ஆகிய இடங்களில் அடுத்தடுத்து நிலச்சரிவுகள் ஏற்பட்டன. இதனால் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த மக்கள் பலரும் உயிரோடு போனார்கள். இது பற்றிய தகவல் கிடைத்ததும் மாவட்ட வருவாய் நிர்வாகம், காவல்துறை, தீயணைப்பு படை வீரர்களும் மாநில பேரிடர் மீட்புப் படையினரும் மீட்புப் பணிகளில் முழுவீச்சில் ஈடுபட்டனர். கோவை சூலூர் விமானப்படை தளத்திலிருந்து இரண்டு ஹெலிகாப்டர்களும் அங்கு மீட்புப் பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றன. இருநூற்றுக்கும் மேற்பட்ட இந்திய ராணுவ வீரர்களும் தேசிய பேரிடர் மீட்புப் படையினரும் அங்கு சென்று தேடுதல் மற்றும் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளார்கள். இதனிடையே கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அங்குள்ள நிலவரம் குறித்து கேட்டறிந்தார். இந்த இக்கட்டான சூழலை எதிர்கொள்ள கேரள அரசுக்கு தேவைப்படும் அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு செய்யும் எனவும் உறுதியளித்தார். மீட்புப் பணிகளை மேற்கொள்ள அரக்கோணத்திலிருந்து தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளனர். இன்றும் நாளையும் கேரள மாநிலம் முழுவதும் அரசு முறை துக்கம் அனுசரிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வயநாடு நிலச்சரிவு இதற்கு முன்பு இல்லாத பேரழிவு என கேரள மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் கூறியுள்ளார். நிலச்சரிவு குறித்து இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதுவரை தொன்னூற்று மூன்று பேரின் உடல்கள் மீட்க நிலச்சரிவில் இருந்து மீட்கப்பட்ட நூற்று இருபத்தி சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறினார். தீயணைப்புத்துறை, தேசிய பேரிடர் மீட்புப் படை மற்றும் கடற்படை வீரர்கள் முழுவீச்சில் மீட்புப் பணியில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்தார். வயநாட்டில் அமைக்கப்பட்டுள்ள நூற்று பதினெட்டு தற்காலிக முகாம்களில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட ஐந்தாயிரத்து ஐநூற்று முப்பத்தோரு பேர் தங்க வைக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். பட்ஜெட்டில் மாநிலங்களின் பெயர் இடம்பெறாவிட்டாலும் நிதி உதவிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருவதாக நிதி நிர்மலா சீதாராமன் விளக்கமளித்துள்ளார். மக்களவையில் பட்ஜெட் மீதான விவாதத்திற்கு இன்று மாலை அவர் பதிலளித்து உரையாற்றினார். அப்போது முந்தைய அரசுகளின் பட்ஜெட்டிலும் மாநிலங்களின் பெயர்கள் இடம்பெறாததை சுட்டிக்காட்டினார். பட்ஜெட்டில் மாநிலங்களில் பெயர்கள் இடம்பெறவில்லை என்பதற்காக அந்த மாநிலங்களில் ஒதுக்கப்படுவதாக அர்த்தமில்லை என்று குறிப்பிட்டார். நிதி பற்றாக்குறையை இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் நான்கு புள்ளி ஐந்து சதவீதமாக கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். பட்ஜெட்டில் சுகாதாரத்துறைக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் கோவிட் தொற்று காலத்தில் மத்திய அரசு மேற்கொண்ட முனைப்பான நடவடிக்கைகளால் நாடு விரைவில் மீண்டெழுந்ததாகவும் நிர்மலா சீதாராமன் கூறினார். அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்கான திட்டங்கள் மத்திய பட்ஜெட்டில் இடம்பெற்றிருப்பதாக பாஜக தேசிய தலைவரும் மத்திய அமைச்சருமான ஜே பி நட்டா கூறியிருக்கிறார். மாநிலங்களவையில் இன்று நடைபெற்ற பட்ஜெட் மீதான விவாதத்தின் போது குறிப்பிட்டு பேசிய அவர், கட்டமைப்பு வசதிகளின் மேம்பாடு, வேலைவாய்ப்பு ஆகியவற்றிற்கு இதில் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டதாக தெரிவித்தார். நாட்டின் தொள்ளாயிரத்து ஐம்பது ஊரகப் பகுதிகளுக்கு பிரதமரின் கிராம சாலை திட்டத்தின் கீழ் சாலை வசதிகள் ஏற்படுத்தி தரப்பட்டிருப்பதாக அவர் கூறினார். வங்கிகளின் வாராக்கடன் குறைந்திருப்பதாகவும் அக்னிவீர் திட்டம் இந்திய பாதுகாப்பு படைகளை வலுப்படுத்துவதாக உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஹவுரா மும்பை ரயில் தடம் புரண்ட இடத்தில் மேற்கொள்ளப்பட்டு வந்த ரயில் பாதை சீரமைப்பு பணிகள் நிறைவடைந்தன. மும்பை சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையத்திலிருந்து ஹவுரா புறப்பட்ட அந்த ரயில் அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் கர்சாவா ரயில் நிலையத்திற்கு அருகே தடம் புரண்டது. பதினெட்டு பெட்டிகள் தடம் புரண்டதில் இரண்டு பயணிகள் உயிரிழந்தனர். இருபத்தி நான்கு பேர் காயமடைந்தனர். இதையடுத்து அந்த மார்க்கத்தில் பத்திற்கும் மேற்பட்ட ரயில்கள் ரத்து செய்யப்பட்டதுடன் குறைந்த தொலைவிலான ரயில்கள் மாற்றப்பட்டுவிட்டு ரயில் பாதையை சீரமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. இந்த பணிகள் நிறைவடைந்தன. அரசு மருத்துவமனைகளில் இதய நோயாளிகளுக்கான பதினான்கு வகை மாத்திரைகள் போதிய அளவில் கையிருப்பில் இருப்பதாக மாநில மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் கன்னிசேரியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டிடத்தை அமைச்சர் திறந்து வைத்தார். இந்த விழாவில் பேசிய அவர், தமிழகத்தில் செயல்படுத்தப்படும் மருத்துவ திட்டங்கள் உலக புகழ்பெற்ற திட்டங்களாக விளங்குவதாக கூறினார். பாம்புக்கடி, நாய்க்கடியால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க தேவையான மருந்துகள் அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் கையிருப்பில் இருப்பதாகவும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். மேட்டூர் அணை நீர்மட்டம் அதன் முழு கொள்ளளவான நூற்று இருபது அடியை எட்டியுள்ளது. இந்த அணையின் தொன்னூறு ஆண்டுகால வரலாற்றில் முழு கொள்ளளவை எட்டுவது இது நாற்பத்து மூன்றாவது முறையாகும். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக கர்நாடக அணைகள் நிரம்பியதால் காவிரியில் அதிக அளவு உபரிநீர் திறந்துவிடப்பட்டுள்ளது.